மகா பெரும் சபையை முதல் நல்நிலையாக ஏற்று நின்று, முதல் பெருநிலையாய் ஏற்று நின்று வலம் வருகையில் சலன சஞ்சல நிலைகளிலிருந்து விடுபட்டு இறை திருநீற்று சாம்பல் தனை விடாது அத் ஆகம நிலையோடு இணைத்து தன் நெற்றியிலும் அப்பாதிப்பு நிலையடைந்தோரின் நெற்றிதனிலும் அவர் சரீரமிலும் சிறிதளவாக அத்திருநீறுதனை பரவவிட்டு ஆற்றலாக முதல் முழு நிலையில் பிரபஞ்ச மகா சபைதனை வைத்து வலம் வருகையில் ஆற்றலாய் அத்துணை குறைகளும் படிப்படியாய் நீங்கும் நிலைதனை காணலாம் என்று அகத்தியம் இயம்பினல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. புரியுதில்ல? நீங்கள் உட்காருங்க. அப்போ இந்த இங்கே வந்து சித்த சபையில் வந்து ஒரு வார்த்தை சொல்லுது, எல்லாரும் சொல்லப்படுது, சித்தர்களும் சொல்லுவாங்க, அகத்திய பெருமான்னு சொல்லுவாங்க. முதல் நிலையில் வைக்கணுங்கிறத புரியாதவங்க பறைசாற்று. இங்கே உள்ளவங்க இல்லை, இங்கே ஆட்கள் கம்மியாக இருக்காங்க. பறைசாற்று எல்லா விஷயமும் பறைசாற்று நிலைகளுக்காக தான் சொல்லப்படுது விஷயங்கள். முதல் நிலையில் வைக்கணும் அப்படின்னா என்னன்னா, சபை முதல் நிலையெல்லாம் இங்கே எல்லாம் இருக்குது அப்படின்னு தெரியணும். இறைவன் பேசுகிறாரு, இறைவன் வந்து உறைவிடமாக கொண்ட இடம், அகத்திய பெருமான் வந்து உயிரோட உலாவிக்கிட்டு இருக்க இடம், எல்லாம் இறை சூட்சமம் இங்கே நடக்கு அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்திருக்கிய. அந்த உணர்தலை தலைநிலையில் வைக்கணும். தலை நிலையிலன்னா உயர் நிலையில், முதல் நிலையில் வைக்கல. அப்போ சபையோட பணி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம உள்ளுக்குள்ளே வாங்கணும். சபையை அந்த பணியை வந்து ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கு. கலியுக மாற்றம் பிரபஞ்சத்துக்கு செய்யணும், அடுத்தவங்களுக்கு செய்யணும், தான தவனம் செய்யணும், அறவழியில் பயணிக்கப்படணும். அதையும் அதுக்குள்ளே வைக்கணும். இதில் உயர் சூட்சமம் ரொம்ப இருக்குது. அப்போ வந்து சபையை மட்டும் உயர்நிலையில் வச்சு வேறு மாற்று கருத்துக்களில் செயல்படக்கூடாது. சபையை உயர்நிலை, ஏன்னா இகலோக வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடந்து போய்கிட்டு இருக்கும். ஏற்ற இறக்கங்கள், மாற்றங்கள், எல்லா நிகழ்வுகளும் நம்ம கர்ம வினைப்படி அதுபடி இதுபடி அது சில சில விஷயங்களை தாண்டித்தான் நம்ம போக வேண்டியது வரும். இருந்தாலும் அங்கிட்டு போனால் இங்கிட்டு எங்கே இந்த இது இருக்குது, அங்கிட்டு போனால் இந்த கோயிலுக்கு, ஒரு கோயிலுக்கு போய் எல்லா கோயிலுக்கும் போங்க வேண்டான்னு சொல்லலை. ஆனால் எல்லா ஆலயங்களோட ஒட்டு மொட்டை ஆற்றல் இங்கே இருக்குது அப்படிங்கிறத உணரணும் முதல்ல. அப்போ வந்து அந்த விஷயத்தை வந்து அதை வந்து மாறி மாறி சித்தர்கள் சொல்ல மாட்டாங்க, சிவபெருமானும் சொல்ல மாட்டார். எல்லா இடங்களையும் எல்லாரும் இருக்காங்க. ஒரு இடத்த அந்த இடத்த குறைச்சி இந்த இடத்த குறைச்சி சொல்ல மாட்டாங்க. இங்கே எல்லா ஆற்றலும் இருக்குது அப்படிங்கிறத உயர்வாக உன்னதமாக வச்சு, இங்கே வாழும் குரு இருக்கான், வாழும் குருநாதர் இருக்கார், அவர் யார் அம்சமாக இருக்காருன்னு சொல்லிட்டு வராங்க. அதையும் முதல் இடத்துல வைக்கணும். எல்லா விஷயத்துலையும் வச்சு இங்கே உணர்த்தப்படுற விஷயத்த சொல்லதால வந்து ஒரு ஓரத்தில் ஒதுக்காமல் அதையும் முதல் இடத்துல வச்சு எல்லா விஷயங்களையும் முதல் இடத்துல வச்சு இகலோகத்தில் வரக்கூடிய, ஏன்னா அந்த அந்த விஷயம் இந்த விஷயம் அப்படி விஷயம் அங்கே போகணும் இங்கே போகணுங்கிறதெல்லாம் எல்லாம் பின்னுக்கு தள்ளி சபையை முன்னிறுத்தி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து, இது சிந்தைக்குள்ளே இருக்கணும், சிந்தைக்குள்ளே உயர்வாக இருக்கணும், சிந்தைக்குள்ளே எந்த மாற்று கருத்தும் எந்த மாறுபட்ட விஷயங்களும் இல்லாமல் வச்சு சபையை முன்னிலைன்னா இன்னும் ரொம்ப இருக்குது. முன்னிலைங்கிறது ஏகப்பட்ட விஷயம் கிடக்கு. சரணாகதி, இறை சரணாகதிங்கிறது இறைவன் சொல்லுக்கு மறு சொல் இல்லை, சித்தர்கள் சொல்லுக்கு மறு சொல் இல்லை, ஆசான் சொல்லுக்கு மறு சொல் இல்லை அப்படிங்கிறத ஒரு உயர்ந்த உயர்நிலையில் வச்சு, ஏன்னா அதான் உயர் சரணாகதி. அப்படி பயணப்படும் போது சபையானது உங்களை முதல் இடத்துல வச்சுக்கிடும். சித்தர்கள் உங்களை அரவணைச்சு மடி மேலே வச்சுக்கிடுவாங்க. அந்த நிலைக்கு வந்து எல்லா சீடர்களும் அந்த நிலைக்கு வந்து தயாராகும் போது எல்லா சீடர்களாலையும் முடியாது. அந்த அந்த உயர் உன்னதமான புண்ணியம் இருக்கிறவங்க அந்த நிலைக்குள்ளே வருவாங்க. அதைத்தான் முதலிடம் முதலிடங்காங்க. புரியாதவங்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் மையமாக வைக்காமல் எப்பவுமே சபையை முதலிடம் வச்சு சபை சொல்லத வழியில் தான தர்ம வழி, அறச்சேவைகள், அடுத்தவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் வச்சு செய்யலை அவங்க வந்து சபையை முதல் இடத்துல வைக்காங்க அப்படிங்கிற சூட்சமத்தை உணர்ந்து, அதுக்குள்ளே இயல்பு நிலை சூட்சமம் கூட அது பின்னாடி நீங்கள் சபையோடு வர்றது வைக்கிறது செய்யுது, அந்த அங்கே போகணும் இங்கே போகணும் அதுக்கு போகணும் இதுக்கு போகணும், கடைசி நிலையில் சபைக்கு வரக்கூடாது. எல்லா விஷயம் அங்கே அதுக்கு பீஸ் கட்ட துட்டு இருக்கா, இங்கே இதுக்கு காசு இருக்கா, இங்கே கல்யாணம் இல்லையா, சரி அன்னைக்கு சபை பூஜை அன்னைக்கு வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பாரு, வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பாரு அப்படின்னு பார்த்துட்டு இங்கே வரக்கூடாது. சபை ஒரு எடுத்துக்காட்டுக்கு, இது வந்து எடுத்துக்காட்டுக்கு சொல்லுது. சபை பூஜை அன்னைக்கு வருதான்னு பாரு, அப்படி பார்க்கணும். உங்கள் டைரியை பார்க்கையில பூஜை அன்னைக்கு பாரு, பூஜை என்ன அன்னைக்கு வந்து இருந்தால் போக முடியாது நமக்கு அப்படின்னு ஒரு உயர்வான சிந்தனை வரணும். வரணும்னு அவசியம் கிடையாது. வர முடியாதவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் அங்கேருந்து வணங்கி நில்லுங்க. இது ஒரு சின்ன ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு சொல்லுதும். இப்படி உயர்வாக எல்லாரும் அதான் முதல் நிலையில் வைக்கிறது, முதல் நிலையை வைக்கணும்னு சித்தர்கள் சொல்லுதாங்க. சித்தர்கள் ஆற்றக்கூடிய பணி வந்து உங்களுக்கு தெரியும், உன்னதமான உயர் மாற்ற பணி, உயர் பிரபஞ்ச அற்புதமான அத்தகைய நிலையில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து அந்த கலியுகத்தை அழியா நிலையில் புது யுகம் மாறணும் அப்படிங்கிற உன்னதமான உயர் பணியை மேற்கொண்டு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு துணை அப்படிங்கிறது வந்து கலந்துக்கிறது, அதாவது சபையை வாழ்த்தது, சபையோட புகழை போற்றுறது, சபையோட வரலாறை அடுத்தவங்ககிட்ட சொல்லுது, சபையோட பயணத்தை சொல்லுது, சபைக்கு வர சொல்லுது, எல்லாமே சபையோட பணி தான். ஒரு அறப்பணி செய்கிறது எதுவுமே சபையோட பணி தான். முதல்ல தலையாய பணி வந்து சபையை வந்து உயர் நிலையில் வச்சு சபை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, சித்தர்கள்லாம் ஏன் ஏன் கூவி கூவி சிவபெருமான் முதற்கொண்டு கூப்பாடு போடுதாங்க, இறையெல்லாம் வந்து இறைஞ்சி நிற்காங்க. எதுக்காண்டின்னா அந்த காதில் ஊதுது, அந்த வினை சூழ்ந்த அந்த செவிக்குள்ள புண்ணியத்தை ஊதுதாங்க, புனிதமான ஓசையை ஊதுதாங்க, புனிதமான வரலாறை சொல்லுதாங்கம்மா, புனிதமான சபையோட ஆற்றலை பிரயோகம் பண்ணுதாங்க. அதை வந்து நல்லபடியாக உள்ளே இழுத்து வினை நிலைகளெல்லாம், வேறுபட்ட நிலைகளெல்லாம், மாறுபட்ட நிலைகள்லாம் நம்மளும் அது கூட சேர்ந்து அந்த ஆற்றலை நம்ம துணைக்கு வச்சுக்கிட்டு தவிடுபொடியாக்கி முன்னேறி முதன்மையாக நின்று உயர்வாக இருந்து உன்னதமாக நின்று இறை ஆற்றலை நமக்குள்ளே கிரகிச்சு நம்மளே இறையாக மாறி மாறுறது ரொம்ப எளிமை. சரணாகதி இருந்தால் மாறிடலாம். மாறிக்கிட்டு நமக்குள்ளே இருந்துக்கிட்டே பேராற்றல் உருவாகும். அதான் இங்கே சொல்லப்படுது. எல்லா விஷயங்களும் இங்கேருந்து அனுகிரகம் கொடுக்க, வாக்கு சித்தி, இறை நூல், உன்னதமான காட்சிகள், உயர்வான காட்சிகள். அப்படி நீங்கள் இறையாக மாறும்போது உங்களை சுற்றி ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட ஆட்கள், ஏகப்பட்ட கர்மாக்கள் விரட்டி அடிக்கப்பட்டு உன்னதமான ஒரு பேரானந்த மையமாக உங்களை சுற்றி ஒரு வளையம் உருவாகும். அதுக்கு பேர் இல் சபைன்னு சொல்லலாம், கிளை சபைன்னு சொல்லலாம். அதன் மூலியமாக பயன்படுறதால அந்த புண்ணியம், அதன் மூலியமாக எத்தனை உயிர்கள் பயன்படுதோ அந்த புண்ணியம் ஃபுல்லாக உங்கள் கணக்கில் வர வச்சு உங்களோட சந்ததிகள், அதை வந்து சொல்லக்கூடாது, பிரதிபலனை பார்த்து செய்யது விஷயம் கிடையாது. இருந்தாலும் அந்த சூட்சமத்துக்காண்டி சொல்லுதும். உங்களோட சந்ததிகள், அவங்களோட ஐஸ்வர்யங்கள், அவங்களோட எதிர்கால வாழ்க்கைகள், நீங்கள் என்ன என்ன அவங்கள செய்யணும்னு நினைக்கல, அதை இறைவனுக்கு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக இறைவன் உங்கள் வீட்டில் இருந்து, உங்கள் இல்லத்திலிருந்து, உங்கள் இல் சபையிலிருந்து, உங்கள் கிளை சபையிலிருந்து, உங்கள் வளாகத்திலிருந்து அருள் பாலிப்பாங்க. அப்படிங்கிறது தான் அகத்திய பெருமான் எல்லார் வீட்லேயும் வந்து பொங்கல் பிள்ளைகள் ரூபத்தில் வந்து தைப்பொங்கல் சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. சபையை முன்னிறுத்தி வச்சிருக்கிற வீட்டில் பூரா கட்டாயம் அகத்திய பெருமான் திருவாயில இருந்து வந்துட்டா அந்த நிகழ்வு நடக்கும். ஒரு பிள்ளை வாயில, ஒரு பிள்ளை ரூபத்தில் இருந்து, ஒரு மழலை ரூபத்தில் இருந்து அகத்தியம்னா அண்ட சராசமாக அவர் பேராற்றல் எல்லாம் சேர்ந்தவர், ஏழு கடல் உண்டவள் எல்லாம் ஆளு சொல்லிக்கிட்டே போகிறான். அந்த அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்து நமக்கு அகத்திய பெருமான் அறிமுகமாக ஆனாலாக இருக்கலாம், ஆனால் அவரோட ஆற்றலை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிவபெருமான் சொன்ன மாதிரி வரலாறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர் யுகந்தோறும் வாராரு, எல்லா இறையோட அளவலாவி நிற்காரு, இறைவனோட ஆலோசனை பண்ணத விஷயங்கள் எல்லா யுகங்கள்லையும் இருக்குது, எல்லா வேதங்கள்லையும் அகத்தியர் பேர் சொல்லப்படுது. அகத்தியருக்கு நிகர் அகத்தியர் தான் அப்படிங்கிற உயர்வான விஷயத்தை சொல்லி அவங்க வந்து நம்ம வீட்டில் சாப்பிடையில என்ன நிகழும், என்ன ஐஸ்வர்யங்கள் கொட்டும், என்ன மங்களமான விஷயங்கள் நடைபெறும், எத்தகைய வினையெல்லாம் துண்டை காணும் துணியை காணும்ன்ட்டு ஓடும் இருக்கிற இடம் தெரியாமல் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் உயர்வாக கொண்டு, அகத்தியர் வந்து சாப்பிடுவார், அறுவணைக்கு போயிடுவார் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. அவர் சாப்பிடையில என்னென்னமோ நடக்கும், நல்ல விஷயங்கள், தீய விஷயங்கள்லாம் விரட்டி அடிக்கப்படும். அது மாதிரி எத்தனையோ யோகிகள் மகான்கள் சொன்ன மாதிரி நம்பிக்கையோட பயணப்படையில், உயர்வாக பயணப்படையில், உன்னதமாக பயணப்படையில், முதல் நிலையில் வச்சு சபையை வச்சு பயணப்படையில் எல்லா அற்புதங்கள் நிகழ்ந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள் ரொம்ப நடக்கும். முதல்ல அமைதி நிம்மதி கிடைக்கும். அது கிடைச்சாலே எல்லா ஐஸ்வர்யம் இருந்தால் தான் அமைதியும் நிம்மதியும் ஒரு மனுஷனுக்கு வரும். பொருட்களையாலோ சொந்த பந்தங்களாலேயோ ஒரு எல்லா விஷயங்களினாலேயோ வண்டி வாகனங்களையாலோ நிலபலங்களையாலோ யாருக்கும் ஐஸ்வர்ய நிலைகள்னு சொல்ல முடியாது. யார் ஒருத்தன் நிம்மதியாக அமைதியாக ஆனந்தமாக இருக்கானோ அவன்தான் எல்லா ஐஸ்வர்யத்தையும் வாங்கினவங்க. அந்த நிலையை வந்து அகத்திய பெருமான் ஒவ்வொரு இல்லத்துக்குள்ளேயும் வரையில கட்டாயம் கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லி அகத்திய பெருமான் திருவடி தோன்று திருத்தாள் பணிஞ்சுக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சரி, அப்போ வந்து அடுத்து வேற வேலை சாப்பிடையில அகத்திய பெருமானை கூப்பிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக.
அருள் மகா பெருவேளையில் ஏற்றம் கொண்டு நல்மதி வழங்கும் முழுமதி பெருநாளில் நடந்தேறிய சற்சங்க நிகழ்வுதனில் அகத்தியன் உரையோடு இணை உரையாய் சிவமகா வாலை சித்த சிவசபை ஆசான் தொடுத்த உரைக்குள் இருக்கும் முதல் முழுநிலை சபைதனை முழு முதல் நிலை என்றுரைத்தான். அவ்வுரைக்குள் இருக்கும் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். முழு முதல் நிலையாய் சலன சஞ்சல நிலைகளுக்குள்ளிருந்து வெளிவந்து அகத்தியத்தையும் பிரபஞ்ச மகாசபையையும் இறையையும் மறவாதிருக்கவே ஆகமங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன யாவருக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகமங்கள் என்பது அவ்வாகமத்தின் மூலமாக சித்தர்கள் தன் கரங்களில் அப்புண்ணிய நிலை வைத்து சிவத்தை வணங்கி நிற்பது ஒருபுறம் அமைந்து கொண்டிருந்த பொழுதும், சிவசபையையும் இறைசபை ஆசானையும் இறையையும் தன் அகத்திற்குள்ளிருந்து அகன்று விடாத அத்தகைய நிலைக்காகவே ஒரு மண்டலம் இரு மண்டலம் என்னும் நாட்கள் குறித்து, மூவேழு நாட்கள் என்னும் நாட்கள் குறித்து ஆகம நிலைதனை நிறைவேற்ற கூறுகின்ற பொழுது இறையை மறவாதிருப்பதற்கு ஒரு பயிற்சி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அப்பயிற்சி நிலை ஒரு மண்டல இரு மண்டல நாட்கள் துவங்குகின்ற பொழுது நீர் மறந்தாலும் இறை உமக்குள் இருந்து நாமத்தினை உள் உமது வாயால் கூறுவதற்கு மறக்காது நிலை தெரியும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்காகவே இறைமகா சபையிலிருந்து ஆகமங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. அவ்வாறு பகிர்ந்தளிக்கப்படும் ஆகமங்களை நிறைவேற்றுகின்ற பொழுது முதல் நிலை என்று சித்தன் உரைத்தவாறு சபையை முழு முதல் நிலைதனிலும் அவ் ஆகம நிலைகள் நிறைவேற்றி நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்களில் எவரொருவருக்கும் மாற்று துன்பம் விளைவிக்காத நிலைதனிலும் செல்ல வேண்டும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எத்தகைய ரீதியிலாவது தன் திருவாய் மூலமாகவும் தன் செயல்களின் மூலமாகவும் தன் நடவடிக்கைகளின் மூலமாகவும் எவருக்கேனும் துன்ப நிலை நேர்கின்றது என்றால் அவ்வாகம நிலையால் ஒரு பலனும் இல்லை என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
மாற்று நிலைக்குள் செல்லாது வணங்குதல் நிலையோடு அடிபணிவு நிலையோடு செல்ல வேண்டும். அதற்காகவே ஆகம பகிர்வு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன்னை பயிற்சி நிலைகளுக்குள் ஈடுபடுத்தி கொண்டு இறையோடு இறையாய் வலம் வருகின்ற ஒருவனுக்கு ஆகமம் அவசியமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கணமும் இறையை உணர்ந்து இறை சபையை உணர்ந்து சிவசபை ஆசானை ஒரு குருவை நினைந்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒருவனுக்கு ஆகம நிலைகள் பெரிதல்ல என்று அகத்தியன் உரைப்போம். அவன் இறை சபையை நினைந்து கொண்டிருப்பதையே வாழ்நிலை ஆகமமாய் கொண்டிருக்கின்ற காரண காரியத்தால் அவனுக்கு ஆகமம் தவிர்க்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரை. அவ்வாறு இணைப்பெரு நிலையாய் இறையோடும் சபையோடும் பிரபஞ்ச மகா சபையின் ஆற்றலோடும் இணைந்து வலம் வருகையில் அத்துணை நிகழ்வுகளும் நல்நிகழ்வுகளாய் நிகழும். மனிதன் மனிதனாக நடைபோட்டு கொண்டிருக்கையில் அவனுக்கு பின்பாக இறை நடைபோடும், அவனோடு நடைபோடும், உள்ளுக்குள் நடைபோடும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக ஏற்றமிகு தென்பொதிகை சாரல்தனிலே கிளை சபை கண்டு அக்கிளை சபையினுடைய இணை நல் சீடர்களாய் வலம் வர நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி அற்புதமாக தென்பொதிகை தொடரில் அமர்ந்திருக்கும் கிளை நிலைகளை எல்லாம் யாம் ஒரு நிலையாக்கிய அக்காரண காரியத்தாலேயே கொங்கு மண்டல தேய கிளையையும் காசி விஸ்வநாதன் அமர்ந்த சபை கிளையையும் ஒரு சபையாய் ஒரு கிளை நிலையாய் உருவெடுத்து யாம் அகத்தியன் சூட்சமமாய் அறிவித்தோம் அன்றைய நன்னாளில் சச்சங்க நிகழ்வில் என்றுரைப்போம் அகத்தியன். அது தென்பொதிகை மலைத்தொடரின் சாரல்தனிலே உருவாகின்ற கிளை நிலை அகத்தியன் ஒரு அடி மறு அடியில் அமர்ந்த சபைகளாகும் அது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வடநிலை தென்னிலை என்றும் கீழ்நிலை மேல்நிலை என்றும் கிளை சபைகள் உருவாகுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக பிரிவு நிலைகளை சூட்சமமாய் வைத்து ஒரு நிலையாய் பிரபஞ்ச மகாசபையை தலைநிலையாய் கொண்ட யுகமாற்ற நிகழ்வின் ஆட்சி புரியும் அத்தகைய சபைதனை அகத்தியன் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அச்சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலுக்குள் அது சிவம் கண்ட ஆற்றல், சிவத்தை கொண்ட ஆற்றல், சிவம் உள்ளுக்குள் இருந்து அரசாளும் ஆற்றல், அவ்வாற்றல் தனை உலகோர்க்கு பறைசாற்றவே அற்புதமாய் அகத்தியன் சபைகள் அமைக்கின்றோம் என்றுரைத்து நல்லாசிகளை நல்மதி பெருநாள் ஆசியாக வந்தமர்ந்த சீடர்களுக்கும் சித்தனுக்கும் கண்டுணர்ந்தோர் சபைதனை கண்டுணர்ந்தோர் உணர்வோர் இறை கோமாதா பூஜைதனை நிகழ்விலும் இயல்பு நிலை நிகழ்விலும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டோர் யாவருக்கும் ஆசி நிகழ்வினை கேட்போர் யாவருக்கும் பிரபஞ்சத்திற்கும் அகத்தியன் நல் முழுமதி பெருநாள் ஆசியையும் தைப்பெரும் திருநாள் ஆசியையும் வழங்கி அகமகிழ்வோடு ஆனந்தமாய் அமர்கின்றோம் எம் சபையில் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாப்பிடையில பிரேம.